நமஸ்தே. இன்றைக்கி நாம் குடும்பம் மற்றும் குடும்ப உறுப்பினர்களை ஹிந்தியில் எப்படி சொல்கிறோம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். குடும்பத்துக்கு பரிவார்னு சொல்லி சொல்கிறோம். அப்பா பிதா, அம்மா மாதா, மகன் பேட்டா, மகள் பேட்டி, சகோதரன் பாயி, சகோதரி பஹன், கணவன் பதி, மனைவி பத்னி. தாத்தா அப்பா வழி, அப்பாவோட அப்பா, அவருக்கு தாதான்னு சொல்கிறோம். தாதினா பாட்டி, அப்பாவோட அம்மா. நானா தாத்தா, அம்மாவோட அப்பா. நானி பாட்டி, அம்மாவோட அம்மா. சசூர் மாமனார், சாஸ் மாமியார், தாமாத் மருமகன், பஹு மருமகள், போத்தா பேரன், மகன் வழி பேரன், போத்தி பேத்தி, நாத்தி பேரன், மகள் வழி பேரன், நாத்தின் பேத்தி, ஜேட் கணவனின் அண்ணன், ஜேட்டானி கணவனின் அண்ணன் மனைவி, மாமா மாமா, மாமி அத்தை, சாலா மனைவியின் சகோதரன், சாலி மனைவியின் சகோதரி, தேவர் கணவரின் தம்பி, தேவராணி கணவரின் தம்பி மனைவி, நனத் கணவனின் சகோதரி, பாஞ்சா மருமகன், கணவனின் சகோதரியின் மகன், பாஞ்சி மருமகள், கணவரின் சகோதரியின் மகள். தன்யவாத்.